Hello connect channel people, Sundari சீரியலோட heroine தான் கேப்ரலா. ரீசெண்டாக வந்து சுந்தரி சீரியல் முடிய போகுது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது எல்லாராலையுமே தாங்க முடியல, அந்த மெமரிஸ் எல்லாருக்குமே இன்ன வரைக்கும் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை எல்லாருக்கிட்டையுமே வந்து ஒரு ஒரு சின்ன க்யூட் மூமெண்ட்ஸ் எல்லோரும் அலறா மாதிரியெல்லாம் சொல்லி வீடியோ எடுத்து அதை அவங்க இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைலே ஷேர் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ எல்லா ஃபேன்ஸ்க்குமே ஒரு சின்ன வருத்தம் இருந்துச்சு, சீரியல் நல்லா தானே போயிட்டுருக்கு, ஏன் அப்படி அவசர அவசரமாக முடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் நம்ம சுந்தரி சீரியலோட ஹீரோயினான கேப்ரலா வந்து அவங்க ஹஸ்பண்ட் கூட டிவோர்ஸ் வாங்கிட்டாங்க, அவங்க இப்போ தனியாக தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு சில வதந்திகளும் சொல்லிகிட்டு இருந்தாங்க. எப்பயுமே ஒரு சில வதந்திகள்லாம் அவங்க மாதிரி வரும்போதெல்லாம் வந்து அவங்க அவங்க ஹஸ்பண்ட் கூட இருக்க ஃபோட்டோஸை ஸ்டோரியில் ஷேர் பண்ணி நாங்கள் இன்ன வரைக்கும் ஒன்றா தான் இருக்கோம் அப்படின்ற மாதிரி பதிலடி கொடுத்துட்ருந்தாங்க. அந்த வகையில் திடீர்னு ஒரு அவங்க வந்து Q&A session வந்து எப்பயுமே வந்து ஒரு ஹீரோயினாக வந்து நடத்துறது வந்து வழக்கமாக இருந்துட்டு இருந்துச்சு. அந்த வகையில் வந்து அவங்க வந்து ஒரு Q&A session நடத்திருந்தாங்க இன்ஸ்டாகிராமில். ஸோ அப்படி இருக்கும் சமயத்தில் ஒரு ஃபேன்ஸ் ஒருத்தங்க அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்களா, உங்களுக்கு வந்து பேபி பம்ப் தெரியுது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு அவங்க என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கமெண்ட்டுக்கு லைக்கை ஒன்று போட்டுட்டு அந்த ஸ்டோரியில் அவங்க பேபி பம்ப் தெரிகிற மாதிரி ஒரு ஃபோட்டோவுமே அப்லோட் பண்ணியிருந்தாங்க. எஸ் I'm pregnant அப்படின்னு சொல்லி அவங்க இப்போ அஃபிஷியலாக வந்து ரிவீலுமே பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த விஷயம் எல்லாருக்குமே செம ஹாப்பினஸை கொடுத்துருது. ஏன் இப்போ சுந்தரி சீரியல் அவசர அவசரமாக முடிவுக்கு வந்துச்சு அப்படின்றதையும் இப்போ நீங்கள் புரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்க. நம்ம கேப்ரலா அவர்கள் ரொம்ப இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்றதுனால தான் அவசர அவசரமாக இங்கே சுந்தரி சீரியல் அப்படின்றத வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. கூடிய சீக்கிரம் அவங்க அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸில் நடிக்க போகிறதாகவும் இந்த ப்ரெக்னென்சி எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு திரும்ப வந்தவங்க அவங்க பயங்கரமாக கம்பேக் கொடுக்க போகிறதாகவும் சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த விஷயங்கள் சோசியல் மீடியாவில் செம்ம ஹாப்பினஸை கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அது மட்டும் இல்லாமல் நிறைய ஃபேன்ஸ் அவங்களுக்கு விஷஸ் தெரிவிச்சிட்ருக்காங்க. ஸோ கேப்ரலா பொறுத்த வரைக்குமே வந்து கிட்டத்தட்ட வதந்திகள் நிறைய வந்து கடந்து வந்தவங்க. ஒரு ஒரு வாட்டியுமே வந்து அவங்க அவங்க ஹஸ்பண்ட் விட்ட பிரிஞ்சுட்டாங்க, அது மாதிரி மட்டும் இல்லாமல் சீரியல் வந்து தூக்கிட்டாங்கன்னு சொல்லி இந்த மாதிரி நிறைய வதந்திகள்லாம் வந்துக்கிட்டே இருந்துச்சு. ஒரு ஒரு வதந்திக்கும் அவங்க வந்து முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி ஒரு நெத்தி அடி பதிலடி கொடுப்பாங்க. ஸோ அந்த வகையில் இந்த வாட்டி வந்து அந்த பர்த்டே பம்ப் ஃபோட்டோவையும் வந்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா சூப்பராக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த விஷயங்கள் சோசியல் மீடியா செம்ம வைரலாக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கீர்த்தி சுரேஷ்க்கு நம்ம டிசம்பர் மந்த் மேரேஜ் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ரீசெண்டாக வந்து கீர்த்தி சுரேஷ் அவர்கள் இப்போ திருமணம் பண்ணிக்க போகிறதாகவும் வந்து நிறைய இன்டர்வியூவில் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் ஆனால் பொண்ணு தேடிட்டு இருக்காங்களாப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, நாங்கள் வந்து மாப்பிள்ளை தேடிக்கிட்டு இருக்கோம். ஸோ மாப்பிள்ளை வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க, ஆனால் வந்து இன்ன வரைக்கும் கிடைக்கல அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருந்தாங்க. பட் இருந்துமே வந்து அரேஞ்ச் மேரேஜ் பண்ணுறது தான் ஐடியா அப்படின்ற மாதிரி கீர்த்தி சுரேஷ் ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த வகையில் வந்து இப்போ திடீர்னு வந்து அவங்க ஃபேமிலி சைட்லேருந்து ஒரு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வராமல் அன்அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. ஸோ அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் மந்த் கீர்த்தி சுரேஷுக்கு மேரேஜ் நடக்க போகுது. பட் இது எல்லாமே அரேஞ்ச் மேரேஜ் தான் இருக்குது. ஃபேமிலி சைட்லேருந்து தான் மாப்பிள்ளையை பார்த்துருக்கோம். ஸோ எல்லாமே வந்து ஓகே ஆகிற மாதிரி தான் இருக்குது. ஸோ டிசம்பர் மந்த் கண்டிப்பாக இதுக்கான எல்லா ஏற்பாடுகளுமே நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ கூடிய சீக்கிரம் ஃபேன்ஸ் ஆகி உங்களுக்கு நாங்கள் அப்டேட் தரோம் அப்படின்ற மாதிரியும் சொல்லுவாங்க. ஸோ இதுக்காக வந்து நம்ம வெயிட் பண்ண போகிறோம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.